கடந்த சில மாதங்களாக தமிழ்நாட்டில் நடைபெறும் விபத்துக்களை பார்க்கும்போது இதில் அதிகம் சிக்குவது, அதிக சதவீதத்தில் இருப்பது கார்கள். இதன் பின்புலத்தை ஆராய்ந்த போது கண்ட உண்மைகள்: விபத்தில் சிக்கும் வாகனங்களில் 80% சொந்த பயன்பாட்டிற்கு வாங்கியுள்ள வண்டிகள்தான். இதற்கு காரணம், சொந்த வண்டி ஓட்டுபவர்கள் பெரும்பாலும் தினமும் காரை ஓட்டுவது இல்லை. பெரும்பாலும் வாரத்தில் ஒரு நாளோ அல்லது 2 நாட்களோ எடுப்பார்கள். ஆதலால் போதுமான கட்டுப்பாடு கிடைப்பது கிடையாது. சொந்த கார்களை பெரும்பாலும் அடிக்கடி ஓட்டாததால் அவர்கள் காரின் டயர் மற்றும் பிரேக் போன்றவை முறையாக பராமரிப்பதும் கிடையாது. தொலைதூரங்களுக்கு செல்லும் போது மிகவும் வேகமாக செல்வதால் அந்த சாலைகள் அவர்களுக்கு பழக்கம் இல்லாததால் அதில் இருக்கும் குழிகள் இருப்பது தெரியாமல் திடீரென்று காரை கட்டுப்படுத்த இயலாமல் எங்கேயாவது மோதிவிடுகின்றார்கள். காரை அடிக்கடி ஓட்டாததால் சில நேரங்களில் பிரேக்கிற்கு பதில் ஆக்சிலேட்டரை பதற்றத்தில் அமுக்கி விடுகின்றார்கள். இதை தவிர்ப்பது எவ்வாறு? பொதுவாக அடிக்கடி காரை ஓட்டாதவர்கள் ஆட்டோ கியர் காரை உபயோகப்படுத்துவது நல்லது. அதை எந்த சூழ்நிலையிலும் கட்டுப்படுத்துவது எளிது. இதில் மைலேஜ் பார்க்கக்கூடாது. இது நமது உயிர் மற்றும் சாலைகளில் செல்லும் மற்றவர்களின் உயிர் சம்பந்தப்பட்டது. அடிக்கடி சென்று பழக்கமில்லாத சாலைகளை ஓட்டும் போது மிதமாக வேகத்தில் செல்வது நல்லது. வாகனத்தை தொலைதூர பயணத்திற்கு பயன்படுத்தும் போது டயர் மற்றும் பிரேக் விளக்குகள் சரியாக எரிகின்றதா என்று பார்ப்பது மிகவும் முக்கியம். லாரிகளின் பின்னாலும் அரசு பேருந்தின் பின்னாலும் தொடர்ந்து செல்வது மிகவும் ஆபத்து. ஏனென்றால் பெரும்பாலும் இவர்களின் பிரேக் விளக்குகள் எரிவது இல்லை. அதனால் விபத்து ஏற்படுவது எளிது. 4 வழிச்சாலைகளில் ஒரே லேனில் இருந்து மற்றொரு லேனிற்கு மாறும்பொழுது பின்னால் ஏதேனும் வாகனம் வருகின்றதா என்று பார்த்து மாறவும். அடிக்கடி பின்னால் வரும் வாகனங்களை கவனிக்கவும். மறக்காம கவனிங்க. நமது சாலைகளில் 100 கிலோமீட்டர் மேல் பயணம் செய்வதை தவிர்க்கவும். ஏனென்றால் நமது சாலைகள் அந்த வேகத்திற்கு மேல் பயணிக்க உகந்ததல்ல. காரை ஓட்டுபவர்கள் ஒரே மூச்சில் ஓட்டாமல் இடைக்கிடை சற்று ஓய்வெடுத்து ஓட்டுதல் நலம். ஓட்டுபவர் உணவை ஒரே தடவையில் உண்ணாது 2-3 தடவையாக உண்பதும் நலம். குறிப்பாக பரோட்டா, முட்டை பரோட்டா போன்ற உணவுகளை ஓட்டுபவர் தவிர்த்தல் நலம். இந்த தகவலை அதிகம் பகிர்ந்து ஆதரிங்கள். விலை மதிப்பற்ற உயிரை காப்போம். குறிப்பு: இதிலும் சில நல்ல திறமையான ஆக்டிங் டிரைவர்கள் பணம் சற்று 100-200 அதிகமாகத்தான் கேட்பார்கள். 100-200 பார்த்து புதியதாக ஆக்டிங் டிரைவர்கள் தொழிலுக்கு வந்திருக்கும் சிலரை கூட்டிச் சென்று பல பிரச்சனைகளில் சிக்கியவர்கள் பலரையும் நான் பார்த்திருக்கின்றேன் என்பதே உண்மை. 300 ரூபாய் நான் அதிகமாக கேட்டேன் என்று குறைந்த தொகைக்கு ஒரு டிரைவரை போட்டு கொண்டு போய் விபத்தில் சிக்கி வண்டி செலவு மட்டுமே 3,50,000 ஒருத்தருக்கு ஆகியிருந்துச்சு. அதுல ஆஸ்பத்திரி செலவு தனி. என்னத்தங்க சொல்றது? நீங்க அந்த தவறு செய்யாதீங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.